அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்றாவது இறைவார்த்தை. ஆ நம் அனைவருக்கும் நாம் அனைவரும் மனப்பாடம் செய்த ஒரு இறைவார்த்தை. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வச வசனம். எல்லாரும் சேர்ந்து எடுத்து வைங்களேன். ஒன்று எல்லாரும் எடுப்போம் சேர்ந்து. அந்த ஒரு இறைவார்த்தை மட்டுமல்ல, அந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு நம்பிக்கையின் மேன்மையை பற்றி தியானிக்க போகிறோம். விசுவாசத்தினால என்ன மேன்மை நமக்கு கிடைக்கும்? Praise the Lord. ஹalleluya. சேர்ந்து வாசிப்போம் அந்த வசனம். இது ஏதோ புயல் வரும் நம்புற மாதிரி வாசிக்கிற மாதிரி இருக்கு. நல்ல குரல் எழுப்பி மீண்டும் ஒரு முறை உரத்த குரலில், நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை. Praise the Lord. அன்புக்குரியவர்களே, இந்த வசனம் நாம் பல முறை தியானிச்சிருக்கிறோம். விசுவாசத்தை பற்றி தியானிக்கும் பொழுது இந்த ஒரு இறை வார்த்தையை பல முறை தியானிச்சிருக்கிறோம். ஆனால் அந்த அதிகாரத்தில் பனிரெண்டு நிகழ்வுகள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பனிரெண்டு நபர்கள் நம்பிக்கையில் வளர்ந்த பனிரெண்டு எடுத்துக்காட்டுகள் எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. Praise the Lord. அந்த பனிரெண்டு நபர்களில் எப்படி இறைவனை நம்பினார்கள், அப்படி நம்பும் பொழுது என்ன கிடைக்கும்? அதில் மிகவும் சிறப்பான ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, இறை நம்பிக்கையில் நாம் வளரும் பொழுது நம்மை இறைவன் நற்சான்று பெற்றவர் என்று அழைப்பார். பதினொன்று ரெண்டுலேயே அந்த வார்த்தை இருக்கும், நற்சான்று பெற்றவர். நம் மூதாதையர்கள் நற்சான்று பெற்றது நம்பிக்கையினால்தான். நாம் இறைவன் பிரசனத்துல, இறைவன் முன்னிலையில் நம் நற்சான்று பெற்ற பிள்ளையா இருக்கணுமா? நம்பிக்கையில் வளர்ந்தா போதும். Praise the Lord. ஹalleluya, ஹalleluya. அடுத்து நேர்மையாளர்கள். இறைவன் முன்னிலையில் நேர்மையாளர்கள் யார்? நம்பிக்கையில் வளர்கிற பிள்ளைகள். பதினொன்று நாள்ல இருக்கு நேர்மையாளர். இறைவன் முன்னிலையில் இறைவன் மீது நம்பிக்கை வைத்தால் இறை பிரசன்னத்தில் இறைவன் முன்னிலையில் நேர்மையாளர்களுக்குரியவர்களாக நாம் மாறுவோம். Praise the Lord. First என்ன சொன்னேன்? நற்சான்று பெற்ற பெறுவ பெற நற்சான்று பெற்றவர்களாக மாறுவது நம்பிக்கையினால், நேர்மையாளர்களாக மாறுவது நம்பிக்கையினால். தொடர்ந்து கடவுளுக்கு உகந்தவர் ஆவது நம்பிக்கையினால். பதினொன்று அஞ்சில் இருக்கு. கடவுளுக்கு உகந்தவர்கள் ஆவது, ஏதோ நன்மை செய்து கடவுளுக்கு உகந்தவர்கள் அல்ல, இறைவன் மீதுள்ள நம்பிக்கையில் வளர்கிற பொழுது கடவுளுக்கு உகந்தவர்களாக நாம் மாறுகிறோம். Praise the Lord. மேலும் அதிலே சொல்ற வார்த்தை கைமாறு பெறுவோம் நம்பிக்கையினால். பதினொன்று ஆறுல கைமாறு பெறுவோம். நீங்க அந்த வார்த்தையெல்லாம் அதில் இருக்கும், நீங்க அப்புறமா தேடி கண்டுபிடிங்க. கைமாறு பெறுபவர்கள் ஆவோம். எப்பொழுது?
நம்பிக்கையினால். இறைவனுக்கு ஏற்புடையவர் ஆவோம் நம்பிக்கையினால். பதினொன்னு ஏழுல இருக்கு. இறைவனுக்கு ஏற்புடையவர் நம்பிக்கையினால். நாம் கடவுள் மீது நம்பிக்கை வைத்தோம் என்றால் இறைவனுக்கு ஏற்புடைய பிள்ளைகளாக இருப்போம். அதே பதினொன்னு ஏழுல உரிமை பேறு பெற்றவர்களாவதும், அந்த ஒரு வார்த்தையாவது சொன்னா போதும், நான் எனக்கு ஒரு நம்பிக்கை வரும் நம்பிக்கையினால். அப்ப நற்சான்று, நேர்மையாளவர், கடவுளுக்கு உகந்தவர், கைமாறு பெறுபவர், இறைவனுக்கு ஏற்புடையவர், உரிமை பேரின் பிள்ளைகளாக மாறுவது எல்லாம் பிறப்பு வழியில் அல்ல, நம் செயல்களினால் அல்ல, நம்பிக்கையினால் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக மாறுறோம். Praise the Lord. அதனால தான் காலையில் சொன்ன அன்புக்குரியவர்களே, இறைவன் மீதுள்ள நம்பிக்கையில் வளரும் பொழுது மட்டும்தான் இறைவனுக்கு உரிய பிள்ளைகளாக நாம் இருக்கோம். இதுல ரெண்டாவது வசனம் வாசிங்களேன். நம்பிக்கையினால் தான், இந்த நம்பிக்கையினால் தான் நம் மூதாதையர் நற்சான்று பெற்றனர். எந்த நம்பிக்கையினால? முதல் வசனம், ஆ, நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதியும் கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை நம் மூதாதையர்கள் கொண்டிருந்தார்கள். விசுவாச வாழ்க்கையில் வாழும் பொழுது எல்லாம் கண்ணுக்கு முன்னாடி கிடைச்சா அது நம்பிக்கை இல்லை. கண்ணுக்கு முன்னாடி கிடைக்கலனாலும் ஆசீர்வாதங்களையும் இறையருளையும் பாதுகாப்பையும் அருள் நிறைந்த வாழ்வையும் என் குடும்பத்தை ஆசீர்வதிப்பதையும் என் கணவனை மனமாற்றத்தையும் என் பிள்ளைகள் வளருவதையும் என் மனைவியினுடைய ஒத்துழைப்பையும் இது எல்லாம் மனதில் கண் கண்ணுக்கு முன்னால் தெரியலனாலும் இறைவன் மீது நம்பிக்கை வைத்தா எல்லாம் எனக்கு இறைவன் தருகிறார் என்று கண்மூடித்தனமாக நம்பணும். Praise the Lord. Hallelujah, hallelujah. நம்மள என்ன தெரியுமா, இது கிடைச்சா நான் வரேன், இந்த ஜெபம் நடந்துச்சுன்னா நான் அது செய்யறேன், நம்மளாம் இப்படி கண்டிஷன் போட்டு கடவுள் அன்பு செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனால் இறைவன் விரும்புவது பிரச்சனைகள் உள்ள பொழுதும் நான் ஆண்டவரை நம்புறேன்றதான். இதுல இந்த பனிரெண்டு எடுத்துக்காட்டை மட்டும் அழகா சொல்றேன். நீங்க வீட்டில், இது வீட்டு பாடம் உங்களுக்கு, இது ஒரு வீட்டு பாடம் போல நீங்க வீட்டில் போய் இன்னும் அலசி பார்த்து படிக்கணும். முதல்ல எதை, மூன்றாவது வசனம் எடுங்களேன் பாருங்க. உலகம் உருவானதும் கடவுள் சொல்லால் தான் உலகம் உருவாக்கப்பட்டது என்றதும் நான் நம்புறது நம்பிக்கையினால் தான். அந்த வசனம் புரிஞ்சுதா? உலகம் முழுவையும் கடவுளின் சொல்லால் உருவாக்கப்பட்டது என்றும் காணப்படாதவற்றினின்று காணப்படுகிறவை உண்டாயின என்றும் நம்பிக்கையினாலே புரிந்து கொள்கிறோம். இறைவன் தான் அனைத்தையும் படைத்தார். ஒன்றுமில்லாததிலிருந்து இறைவன் இந்த உலகத்தை படைத்தார் என்று நம்ம நம்புறோம். Praise the Lord. விசுவாசத்துல நான் அடிக்கடி சொல்றேன், நம்பிக்கை அறிக்கையில் எத்தனை மறை உண்மைகள் இருக்கு? பனிரெண்டு மறை உண்மைகள். அதே போல இந்த நம்பிக்கையின் மேன்மை இந்த பதினோராம் அதிகாரத்துல பனிரெண்டு நபர்களை குறித்து அவர்கள் நம்பிக்கையில் வளர்வதை குறித்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒன்று, உலகம் உருவானது நம்பிக்கையினால். இரண்டாவது, பதினொன்னு நாலு வசனம்.
ஆபேலின் காணிக்கை, இதுதான் தலைப்பு. கவனிங்க, நீங்க அப்படியே மனசுக்குள்ள வாசிங்க, நீங்க வாசிக்காதீங்க, மனசுக்குள்ள வாசிங்க, எல்லாரும் வாசிக்கிறத விட. ஆபேலின் காணிக்கை, இதுதான் தலைப்பு. அங்க பாருங்களேன், மேலான காணிக்கை கடவுளுக்கு செலுத்தியதும், ஆபேல் நேர்மையாளர் ஆனதும், கடவுளிடமிருந்து நற்சான்று பெற்றதும், இறந்து போன போதிலும் ஆபேல் நம்பிக்கையின் மூலம் இன்னும் பேசிக் கொண்டிருப்பது, இது எல்லாம் நம்பிக்கையினால். ஆபேலின் வாழ்வு உயர்ந்தாக உயர்ந்ததாக இருப்பதற்கு காரணம் அது கடவுள் மீது அவர் வைத்த நம்பிக்கை. Praise the Lord. நான் சொல்றது புரியுதுங்களா? ஹல்லேலூயா. அப்போ உலகம் உருவானது ஒன்றுமில்லாதிலிருந்து இறைவன் உலகத்தை படைத்தார் என்று நான் நம்புறோம். நம்பிக்கையினால் அதை நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். ஆபேலினுடைய காணிக்கை சிறந்தது என நம்புவது நம்பிக்கையினால் தான். இறைவன் சிறந்ததை ஆபேல் சிற இறைவனுக்கு சிறந்ததை உகந்ததை கொடுத்து நேர்மையாளராக மாறினார். மூன்றாவது நபர் ஏனோக்கு, பதினொன்றாம் அதிகாரத்தில் அஞ்சு ஆறு இறை வார்த்தை. இந்த ஒரு பகுதியில் நீங்கள் வாசிக்காதீங்க, கவனிங்க ப்ளீஸ். இதுக்கு தப்பா இல்லை, நான் நிறைய அந்த பகுதியில் சொல்லணுன்றதுனால. இந்த பகுதியில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் கீழே அதனுடைய பழைய ஏற்பாட்டில் எந்த இடத்துல இருக்குன்னு கொடுக்குதுருக்காங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? ஆபேல்னு நீங்கள் வாசித்தீங்கன்னு வைங்களேன், பதினொன்று மூணு பதினொன்று நாலு அப்படியே அங்கே பாருங்களேன். தொடக்க நூல் நான்காம் அதிகாரம் மூன்று முதல் பத்து. உங்களுக்கு ஏதாவது அந்த கேரக்டர் பற்றி, அந்த கதாபாத்திரத்தை பற்றி எப்படி நம்பிக்கையில் வளர்றாங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா? உடனே தொடக்க நூல் நான்காம் அதிகாரம் எடுத்து மூணு முதல் பத்து வாசித்தீங்கன்னா ஆபேல் எப்படி இறைவனுக்கு உகந்தவராக மாறினார், நம்பிக்கையில் இறைவனுக்கு தன்னை அர்ப்பணித்தார் என்று புரியும். Praise the Lord. இப்போ அடுத்து மூணாவது நான் சொன்னது ஏனோக்கு. பாருங்க, கீழே பாருங்க, பதினொன்று அஞ்சு தொடக்க நூல் ஐந்தாம் அதிகாரத்துல இருபத்தொன்னு முதல் இருபத்தி நாலு அந்த வசனத்துல ஏனோக்கு எப்படி கடவுள் எடுத்துக்கொண்டார் என்று அங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. Praise the Lord. நாங்களே குளிர்ல உட்காந்துக்கிறோம், நீங்க வேற இன்னும் கொஞ்சம் குளிரா இருக்கிற மாதிரி சொல்றீங்க ஃபாதர். Praise the Lord. அப்போ ஏனோக்கு அந்த ரெண்டு வசனம், நம்பிக்கையினால் தான் ஏனோக்கு ஏனோவுக்கு சாவுக்கு உட்படாதபடி கடவுளால் எடுத்துக்கொள்ளப்பட்டார். மேலே எடுத்துக்கொள்ளப்படும் முன்பு கடவுளுக்கு உகந்தவர் என்று நற்சான்றும் அவர் பெற்றார். Praise the Lord. First யாரை பத்தி சொன்னோம்? உலகம் படைத்தது நம்பிக்கையினால் இறைவன் ஒன்றுமில்லாமல் இருந்து உலகத்தை படைத்தார். ஆபேலின் காணிக்கை, ஆபேல் இறைவனுக்கு நேர்மையாளராக மாறியது நம்பிக்கையினால். மூன்றாவது கதாபாத்திரம் ஏனோக்கு இறைவனால் எடுத்துக்கொள்ளப்பட்டதும் இறைவனுக்கு உகந்தவராய் வாழ்ந்ததும் நம்பிக்கையினால. அடுத்து ஏழாவது வசனம் நோவாவை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நீங்க இத்தனை நாள் வாசித்திருப்போம், இவ்வளவு பேர் நம்ம தியானிச்சிருக்குமான்றதான் சிந்தனை. நோவாவை பாருங்க, விசுவாசத்தினுடைய நம்பிக்கையினுடைய மன்றாட்டு மாலை இந்த அதிகாரம். விசுவாசத்தில் எப்பயாவது தளர்வுற்றீங்கள் என்றா இந்த ஒரு அதிகாரத்தை வாசித்தா போதும், விசுவாசத்தில் நீங்கள் வளர முடியும். நோவா பாருங்களேன், கண்ணுக்கு புலப்படாதவை குறித்து கடவுளால் எச்சரிக்கப்பட்ட பொழுதும் கவனத்தோடு ஒரு பேழையை அமைத்தது நம்பிக்கையினால் தான். உங்கள் பதில் நம்பிக்கையினால் தான். பாருங்க, ஒண்ணுமே இல்லாம எல்லாரும் அழிந்து கொண்டிருக்கிற பொழுது ஆண்டவர் சொல்றார் ஒரு பேழையை கட்டுன்னு. மழையே இல்லை, ஆனால் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து பேழையை கட்டி அனைவரும் இறைவனுக்கு எதிராக இருந்த பொழுதும் இறைவனுக்கு ஒரு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து இறைவனை நம்பி கண்மூடித்தனமா பேழை கட்டும் போது எல்லாம் சிரிக்கிறானுங்க, கேவலமா பார்த்தாங்க, உனக்கு என்ன பைத்தியமான்னு திட்டினாங்க. நம்பிக்கை வாழ்வு பைத்தியமான ஒரு வாழ்க்கை. மற்றவர்களுக்கு புரியவே புரியாது, ஏன் இப்படி பண்றேனே தெரியாது. ஆனால் அந்த பேழையை கட்டி இறைவனுக்கு உகந்தவராக மாறியது யோ நோவா. நம்பிக்கையினால் இறைவனுக்கு உகந்தவராக மாறினார். Praise the Lord. வலதுகரம் உயர்த்தி குரல் எழுப்பி ஹல்லேலூயா. ஐந்தாவது விசுவாசிகளின் தந்தை, நம்பிக்கையாளரின் தந்தையை நாம் அழைக்கிற ஆபிரகாம். எட்டு முதல் பத்தொன்பது வசனம், ஏறக்குறைய பனிரெண்டு இறை வார்த்தைகள். நான் சொல்றதுக்கு நீங்க ஆமா சொல்ற மாதிரி நம்பிக்கையினால் தான் ஒரு வார்த்தை சொன்னா போதும். அவருடைய வாழ்க்கை அனுபவம் நமக்கு தெரியும். ஏறக்குறைய தொடக்கம் உள்ள பல அதிகாரங்கள் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கீழ்ப்படிந்து இறைவன் சொன்ன இடத்திற்கு அவர் சென்றது கேட்கல. ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து எழுபத்தஞ்சு வயசுல வேற ஒரு ஊருக்கு போன்னு சொல்லும் பொழுது கீழ்ப்படிந்து இறைவன் சொன்ன இடத்திற்கு சென்றது நம்பிக்கையினால். வாக்களிக்கப்பட்ட நாட்டில் அந்நியரை போல வாழ்ந்ததும், சில நேரங்களில் அந்நியரை போல இருக்கிறோம், எது இங்க வந்து இப்படி இருக்கிறோம், நம்பிக்கையினால் தான். அடுத்து அசையாத அடித்தளமுள்ள ஒரு நகரை எதிர்நோக்கி இருந்ததும் நம்பிக்கையினால். கருவுற இயலாதவராய் இருந்த பொழுதும் தந்தையாவதற்கான ஆற்றல் பெற்றதும் நம்பிக்கையினால. உயிரற்றவள் போல் இருந்த அவரிடமிருந்து வானத்து விண்மீன்களைப் போல கடற்கரை மணலை போல கணக்கற்ற மக்கள் பிறந்ததும் நம்பிக்கையினால். அவர் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியிட துணிந்தது. நீங்க இந்த வார்த்தையில கவனிச்சீங்களா? ஒண்ணுமே ஆசீர்வாதமான வார்த்தைங்க இல்ல. இந்த ஆபிரகாம் வாழ்க்கையில நம்பிக்கையினால் தான் நம்பிக்கையினால் தான் நம்ம அழகா சொல்லிட்டோம். எல்லாமே எதிர்மறையா இருக்கு. எழுபத்தஞ்சு வயசுல டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறாங்க, இன்னொரு இடத்துல போய் அந்நியனை போல வாழ்றோம், குழந்தை இல்லை, தந்தையாவதற்கான ஒரு அறிகுறியும் இல்லை. இன்னொரு விண்ணக ஒரு நல்ல ஒரு விண்ணகத்தை போன்ற ஒரு நகரை எதிர்நோக்கிற வயசும் காலமும் இல்லை, குழந்தை பிறந்ததை பலியிட வேண்டிய சூழல். இதையெல்லாம் அவர் நம்பிக்கையினால் செய்தார். ஏனென்றால் ஒரு முதல் வசனம் மறக்கக்கூடாது, எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் கண்ணுக்கு புலப்படாதவை இறைவன் சொன்னதெல்லாம் நடக்கும் என்றும் அவர் அப்படியே நம்பினார். இந்த நம்பிக்கையினால் மூதாதையர்கள் நற்சான்று பெற்றார்கள். பாருங்க ஆபிரகாமினுடைய வாழ்க்கை. இது எல்லாம் நடந்த பொழுது நம்பினார். அன்புக்குரியவர்களே, நம்ம இது மாதிரி ஏதாவது ஒரு பல சவால் நிறைந்த சூழலில் கடந்துட்டு இருப்போம்.
இது நமக்கு நம்பிக்கையில் வளர்வதற்கு இறைவன் தருகிற ஒரு வாய்ப்பு. அடுத்து எத்தனை பேர் பார்த்தோம்? அஞ்சு பேர் பார்த்தோம். ஆறாவது ஈசாக்கு, ஒரே ஒரு வசனம், இருபதாவது வசனம். பிற்காலத்தில் நடக்கவிருப்பதற்காக ஏசாவுக்கும் யாக்கோபுக்கும் ஆசி வழங்கியதும் நம்பிக்கையினால்தான். ஏன் யாக்கோபுக்கு ஆசீர்வாதம் நம் ஏசாவுக்கு இல்லை? ஏன் சின்னவன் எவன் பெரியவன்? எல்லாம் நடந்தது நம்பிக்கையினால். ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாங்க. ஆனால் இறைவனது திருவுளம், நம்ம இறைவனை விரும்புவதற்கு ஏற்ப நம் வாழ்க்கையை அமைக்கிற பொழுது நம்பிக்கையினால் அவர்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறார்கள். அடுத்து ஏழாவது யாக்கோபு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு ரெண்டு வசனம். யோசேப்பின் மக்களுக்கு ஆசி வழங்கியதும், பன்னெண்டு பேரு, பதினோராவது பையன் யோசேப்பு, யோசேப்புக்கு ஆசி வழங்கியதும் ஊன்றுகோலின் மேல் சாய்ந்து தொழுததும் நம்பிக்கையினால. யாக்கோபுடைய வாழ்க்கையை நீங்க எடுத்து பாருங்க, தெரியும். இறை அனுபவம் கிடைத்தது. ஒரு கல்லை வைத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி பலியை செலுத்தினார். இந்த ரெஃபரன்சஸ் எல்லாம் நீங்க நான் சொன்ன பகுதியில கீழே இருக்குது. யாராவது உங்களுக்கு தெரியல, எந்த கேரக்டராவது உங்களுக்கு புரியல, எப்படி அவங்க நம்பிக்கையில வளர்ந்தாங்கன்னா நீங்க தொடக்க நூல் எடுத்து போங்க. Praise the Lord, ஹalleluya. அடுத்து முக்கியமான ஒரு ரெண்டு முக்கியமான நபர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. ஒன்னு ஆபிரகாம், அடுத்து மோசே. இருபத்தி மூன்றாம் அதிக வசனம் முதல் இருபத்தி ஒன்பது ஏறக்குறைய ஆறு ஏழு இறை வார்த்தைகள். மோசேவுடைய வாழ்க்கையை பாருங்க. குழகு குழந்தை அழகாய் பிறந்ததும், தூங்குங்க, தூக்குறதுனால தான் குழந்தை மோசே என்கிற அந்த மான்மகன் அழகாக பிறந்ததும், நீங்களும் அழகா இருப்பதும், ஐயோ சிரிப்பு மட்டும்தான் வருது. நம்மளும் அழகாய் குழந்தை அழகாய் பிறந்தது, அரசாணைக்கு அஞ்சாமல் கீழ்ப்படியாமல் மோசே நடந்ததும் நம்பிக்கையினால, பார்வோனின் மகளின் மகன் என அழைக்க விரும்பாததும், அவன் வேணா அரசுல அரசவையினுடைய அந்த மகளின் மகன் என்று சொல்ல பெருமை அடைஞ்சிருக்கலாம், ஆனா அவர் பெருமை அடையல. அப்படி அவர் செய்ததும் நம்பிக்கையினால்தான். அடுத்த வசனம் மட்டும் மனசுக்குள்ள குறிச்சு வைங்க. பாவத்தில் சிறிது காலம் இன்புறுவதை விட கடவுளுடைய மக்களோடு சேர்ந்து துன்புறுவதை அவர் தேர்ந்தெடுத்ததும். நம்மள என்ன தெரியுமா செய்யறோம்? ஒரு பாவ சூழல் வந்தா அந்த பாவத்தில் இன்புறலாம் என்று நினைக்கிற பொழுது மோய்சன் சொல்லித்தரார் பாருங்க. அரசவையில் இருந்து நிம்மதியா சாப்பிட்டு படுத்து தூங்கி, மழை வருது, புயல் அடிக்க போகுது, போர்வை எடுத்து போத்து சாப்பிட்டோமா தூங்கினோமா. பாவத்தில் சிறிது காலம் இன்புறுவதை விட கடவுளுக்கு கடவுளுடைய மக்களோடு சேர்ந்து துன்புறுவதை வேண்டுமென்றே அவர் தேர்ந்தெடுத்ததும் நம்பிக்கையினால. பிரதர் அழகா சொன்னார் பாருங்க, பிரான்சிஸ் அசிசியார் எப்படி சொல்லி ஜெபித்தார் என்று. இறை மக்களோடு சேர்ந்து துன்புற்றாலும் நான் இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை தான் வாழ்வின தவிர சுயநலத்தில் இன்பத்தில் எனக்கென்று நான் வாழமேட்டேன் என்று மோசே முடிவெடுத்தது நம்பிக்கையினால. தொடர்ந்து அரசனுடைய சீற்றத்திற்கு அஞ்சாது எகிப்தை விட்டு வெளியேறியதும் நம்பிக்கையினால, பாஸ்காவை கொண்டாடியது நம்பிக்கையினால. தலைபேரானவனை அழிக்க வந்தவன் இஸ்ராயலரை தீண்டாதபடி இரத்தத்தை தெளித்ததும் நம்பிக்கையினால. இஸ்ராயலர் கட்டாந்தரையை கடப்பது போன்று செங்கடலை கடந்ததும். அப்ப மோசேயோட வாழ்க்கையில வேணும் என்பதை வேண்டாம் என்று வைத்து, வேண்டாம் என்பதை இறை திருவுளம் என்று புரிந்து கொண்டால் என்றால், தன்னுடைய விருப்பத்தை மாற்றி வைத்து இறைவனது திருவுளம் நடக்கட்டும். கண்ணுக்கு முன்னாடி சந்தோஷம் மாதிரி தெரியுது, கண்ணுக்கு பின்னாடி பிரச்சனை தான் தெரியுற மாதிரி இருந்தாலும் இல்ல, ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை தான் செய்வேன் என்று நம்பிக்கையோடு. என்ன அவரது மனசுல இருந்த நம்பிக்கை? எகிப்து விட்டு வெளியேறி கானான் நாட்டில் இறைவன் தருகிற நாட்டில் இறைவனுக்கென்று இறை மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இறைவனை போற்றி துதிக்கணும். இதுதான் அவருடைய மனசுல இருந்த கண்ணுக்கு புலப்படாத ஒன்று, அவர் எதிர்நோக்கி இருந்தது. அந்த இடத்திற்கு செல்வதற்காக இறைவன் தந்த வாக்குறுதி, எனக்கென்ன, என் மக்களை அழைத்து கொண்டு பலியிட்டு நன்றி சொல்ல, சொந்த இடம், அந்நியராக இருக்கக்கூடாது. ஆனால் அதற்கு மனதில் வைத்துக்கொண்டு இறைவன் சொன்னது அத்தனையும் நம்பிக்கையில் அப்படியே நம்பினார். Praise the Lord. வலதுகரம் உயர்த்தி குரல் எழுப்பி ஹல்லேலூயா. ஒன்பதாவது நபர் ஜோசுவா. முப்பதாவது வசனம் எபிரேயர் பதினொன்னு முப்பதுல, இஸ்ராயலர் ஏழு நாள் வலம் வந்த பின் எரிகோ மதில்கள் விழுந்ததும் நம்பிக்கையினால. மோசே வழி நடத்தினார். இறைவன் சொன்னதுக்கேற்ப நீ போராடாத, நீ பிரச்சனை பண்ணாத. எரிகோ நமக்கு தெரியும். நீங்க அந்த பகுதியில் கரெக்டாக நீங்க பழைய ஏற்பாட்டில் போய் எடுத்து வாசித்து பாருங்க. நம்ம பல முறை வாசித்து இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இறைவன் சொன்னபடி செய்தால் மதில் தானாக விழும் என்று யோசுவா நம்பினார். அந்த நம்பிக்கையினால் கூட இருந்த மக்கள் அனைவருக்கும் அதை எடுத்துரைத்தார். அவர்களும் நம்பினார்கள். ஆண்டவர் சொன்னதற்கேற்ப ஏழு நாட்கள் வலம் வந்தார்கள். ஏழாம் நாளில் எக்காளம் ஊதி குரல் எழுப்பி துதிக்கிற பொழுது எரிக்கோ விழுந்ததும் நம்பிக்கையினால். அடுத்து பத்தாவது கேரக்டர் ராகாபு. முப்பத்தோராவது வசனத்தில் இருக்கு. ஆ விலைமகளான ராகாபு ஒற்றர்களை வரவேற்கிறார். யோசுவா ஒற்றர்களை அனுப்புவாங்க. அந்த கேரக்டரை நீங்க பொறுமையா அப்புறம் பொறுமையா வாசித்து பாருங்க வீட்டில் போய். இது எல்லாமே நீங்க ஒவ்வொரு நாள் எடுத்து ஒரு கேரக்டர் படிச்சாலும் படிச்சு முடிக்க முடியாது. இந்த கதாபாத்திரங்கள் அவ்வளவு முக்கியமானது. அதனாலதான் நம்பிக்கையின் மன்றாட்டு மாலை போல இருக்கு. ஒற்றர்கள் யோசுவா அனுப்பும் பொழுது அவர்களை கூப்பிட்டு பாதுகாத்து சாப்பாடு கொடுத்து, இந்த வழியா போய் இப்படி வாங்க, நீங்க வரும்பொழுது என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு ஒற்றர்களுக்கு இடம் கொடுத்து தஞ்சம் கொடுத்து அனுப்பி விடுறாங்க. அந்த நாட்டில் இருக்கிறவங்க வரும்போது எனக்கு தெரியாது, அவங்க வந்தாங்க போயிட்டாங்கன்னு சொல்லி விலைமகள்கள் அந்த காலத்துல அந்த சுவரின் அந்த எல்லையின் ஓரத்தில் சுவர்களில் கூடாரம் சின்ன வீடு மாதிரி கட்டி அங்க தங்குறவங்க. அன்று அந்த ஒற்றர்களுக்கு இடம் கொடுத்து கீழ்ப்படியாத ஒரு அழி அழியாது தப்பித்து கொண்டதும் ஆ அவர்களை தப்பிக்க வைத்ததும் நம்பிக்கையினால். அதனால அந்த ராகாபும் இறை ஆசிரை பெற்றார். அடுத்து பதினோராவது நம்பிக்கையின் மன்றாட்டு மாலையில எல்லா புனிதரும் புனிதைகளை எங்களுக்காக ஜெபிங்கின்ற மாதிரி இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம், சொல்லி முடிக்க முடியாது. முப்பத்தி ரெண்டாவது வசனம் மட்டும் வாசிக்கிறேன், கவனிங்களே. இன்னும் கூற வேண்டுமா?
கிதியோன், பாராக்கு, சிம்சோன், இப்தாகு, தாவீது, சாமுவேல் ஆகியோர் பற்றியும் இறைவாக்கினர் பற்றியும் எடுத்துரைக்க எனக்கு நேரம் இல்லை. நமக்கும் சாப்பிட போறதுக்கு நேரம் ஆச்சு. அன்புக்குரியவர்களே, இன்னும் எத்தனை பேரை நான் சொல்லணும் பழைய ஏற்பாட்டில். இவர்கள் அத்தனை பேரும் வாழ்ந்ததும் விசுவசித்ததும் நம்பிக்கையினால் தான் அவங்க அத்தனையும் செஞ்சாங்க. அதெல்லாம் கேட்டகரைஸ் பண்ணி இத்தனை பேரை ஒன்னா சொல்லிட்டு அப்படியே என்னென்ன செஞ்சாங்கன்னு மட்டும் சொல்லுவாங்க பாருங்க. அரசுகளை வென்றார்கள். எதனால? கொஞ்சம் கூட ஒத்துழைப்பே இல்லப்பா. அரசர்களை வென்றார்கள், நேர்மையாக செயல்பட்டார்கள், கடவுள் வாக்களித்தவற்றை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், தீயின் கொடுமையை தணித்தார்கள், வாள் முளைக்கு தப்பினார்கள், வலுவுற்றோராயிருந்தும் வலிமை பெற்றார்கள், போரில் வீரம் காட்டினார்கள், மாற்றார் படைகளை முறியடித்தார்கள். இதெல்லாம் இப்ப சொன்ன இத்தனை கேரக்டர்ஸும் எல்லாம் அவங்க செஞ்சது சொந்த திறமையினால் அல்ல. தாவீது இருக்கிறாரு, எல்லாருமே அன்புக்குரியவர்களை நம்பிக்கையினால் இறைவாக்கினர்கள் அத்தனை பேரும் அவர்கள் செய்த ஒவ்வொன்றும் அவர்களுடைய திறமையில் நம்பிக்கை வைத்து அல்ல, இறைவன் மீது நம்பிக்கை வைத்து செய்தார்கள். Praise the Lord. வலதுகரம் உயர்த்தி குரல் எழுப்பி ஹல்லேலூயா. தொடர்ந்து முப்பத்தஞ்சு உள்ள பகுதியில் சொல்லுவாங்க, நாற்பது வரலுமே அந்த பகுதியில் ஒரு சில டைம்ல செத்து போனாங்க நம்பிக்கையினால் தான். ஒரு சில டைம்ல அவங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்கல, நம்பிக்கையினால் தான். அவங்க நிறைய துன்புறுத்தப்பட்டார்கள், நம்பிக்கையினால் தான். நம்முடைய ரத்த சாட்சிகள் எடுத்துக்கொள்வோம், வேத சாட்சிகள் எடுத்துக்கொள்ளுங்களேன். எவ்வளவு துன்பங்களை தாங்கினார்கள் நம்பிக்கையினால. பதினோரு திருத்தூதர்களும் பல்வேறு விதையில் வேதனை விதத்தில் துன்புறுத்தப்பட்டு அவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டார்கள். எப்படி? நம்பிக்கையினால்தான். அன்புக்குரியவர்களே, இத்தனை எடுத்துக்காட்டுகள் சொல்லிட்டு பதினொன்று தான், பதினோரு சொல்லிட்டோம். இன்னும் ஒருத்தர் யாருன்னு கேட்டா அதான் இயேசு ஆண்டவர். பதினொன்று தான் முடிஞ்சிருக்கு. பனிரெண்டாவது இயேசு ஆண்டவரை பற்றி பன்னெண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்படுது. என்ன தெரியுமா சொல்றாங்க? திரண்டு வரும் மேகம் போல் இத்தனை சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்க. பதினோரு பேரை சொல்லிட்டு இந்த விவிலிய ஆசிரியர் சொல்றாரு, திரண்டு வரும் மேகம் போல நம்மை இத்தனை நபர்கள் சூழ்ந்து நிற்க, நம்ம எந்த சுமையும் நமக்கு பிரச்சனை என்ன இருந்தாலும் அதை பார்க்காம நம்மை பற்றி கொண்டு இருக்கிற எந்த பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு நமக்கு குறிக்கப்பட்டுள்ள பந்தயத்தை நோக்கி நம்பிக்கையோடு ஓடிட்டே இருக்கணும். ஏதோ இந்த போராட்டம் இன்னைக்கு நம்ம தொடங்கினதில்லை, இந்த நம்பிக்கை வாழ்வை நம்ம இன்னைக்கு ஆரம்பிக்கிறது இல்லை. நமக்கு முன்னாடி மூதாதையர்கள் ஆபிரகாம் முதல் அல்லது உலகம் தொடங்கியது முதல் திருத்தூதர்கள் வரை புனிதர்கள் வரை இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டாங்க. அவர்கள் வாழ்க்கையை பாருங்க, எந்த சுமையும் எந்த பிரச்சனையும் அதை அவங்க பார்க்கல. அதெல்லாம் உதறி தள்ளிட்டு பந்தயத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று, விசுவாச கிரீடத்தை பெற வேண்டும் என்று நம்பிக்கையில் அவர் பயணித்தார்கள். Praise the Lord. Hallelujah.
இவ்வளவு சொல்லி புரியாதுன்னு சொல்லிட்டு விவிலிய ஆசிரியர் லாஸ்ட்ல சொல்வாரு, இது எதுவும் செய்யலனாலும் இயேசுவை பாரு. அதான் பன்னிரெண்டாவது நம்பிக்கையில் வாழ்ந்த வாழ்க்கைக்கு சிறந்த எடுத்துக்காட்டா இயேசுவை கொண்டு வருவார். பாருங்க, பன்னிரெண்டாவது வசனம் பன்னெண்டு ரெண்டு, நம்பிக்கையை தொடங்கி வழி நடத்துபவரும் அதை நிறைவு செய்பவரான இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். இயேசு தாம் அடையவிருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு இழிவையும் பொருட்படுத்தாமல் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். இப்போது கடவுளின் அரியணையில் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார். இயேசுவும் ஏதோ ஒரு இலக்கோடு தான் ஓடினாரு. தந்தையின் வலது பக்கத்தில் நமக்காக பரிந்து பேசுவதற்காக இந்த உலகத்தின் சிலுவையையும் சாவையும் பாடுகளையும் பொருட்படுத்தாமல் இலக்கு என்கிற தந்தையிடத்திற்கு திரும்பி செல்ல வேண்டும், தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றும் என்பதற்காக நம்பிக்கையோடு இயேசுவே நம்பிக்கையோடு அந்த பந்தயத்தில் ஓடினார். Praise the Lord. அந்த கைமாறை பெற்றார். இன்று தந்தையின் அரியணையில் இருக்கிறார், வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறார், நமக்காக பரிந்து பேசுகிறார். Praise the Lord. Hallelujah, hallelujah. அப்படின்னா மூணாவது வசனம் பாருங்க, பாவிகளால் தமக்கு உண்டான எந்த எதிர்பார்ப்பையும் மன உறுதியோடு தாங்கிக் கொண்ட அவரை எண்ணி பாருங்கள், அப்பொழுது நீங்கள் மனம் சோர்ந்து தளர்ந்து போக மாட்டீர்கள். பாவத்திற்கு எதிரான போராட்டத்தில் ரத்தம் சிந்தும் அளவுக்கு நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கல. அன்புக்குரியவர்களே, என்ன ஆண்டவர் நம்ம இலக்கை வைத்து ஓடணும். விசுவாசம் என்கிற அந்த இலக்கை வைத்து, தந்தையினிடத்தில் நான் கடந்து செல்ல வேண்டும் என்ற இலக்கை வைத்து, குறிக்கோளை வைத்து, விண்ணகத்தை விண்ணகம் என்கிற குறிக்கோளை வைத்து, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றி ஐயமற்ற நிலை மனதில் கொண்டு வரணும். இறைவன் எனக்கு ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். இறைவன் என்னை விடமாட்டார். அவர் என்னை கண்ணின்மணி போல பாதுகாப்பார். கேட்ட இறை வார்த்தைகள்லாம் மனசுக்குள்ள வைக்கணும். இறைவன் என்னை கைவிட மாட்டார். என்னை கண்ணின்மணி போல பாதுகாக்கிறவர், எனக்கு நன்மை மட்டும் செய்கிறவர், எனக்காக திட்டங்களை மட்டும் வகுத்து வைத்திருக்கிறவர், எனக்காக பாடுகள் பட்டு இறந்தவர். Praise the Lord. Hallelujah. வேறொரு வார்த்தையில சொல்லணும் அன்புக்குரியவர்களே, இயேசுவினால் எனக்கு மீட்பு, எனக்காகத்தான் இயேசு இறந்தார், எனக்காக இயேசு இறந்து உயிர்த்தார் என்றால் அவரில் நம்பிக்கை வைக்கிற பொழுது நான் அவரில் வாழ்கிறேன். கலாத்தியர் ரெண்டுல பவுலடிகளார் சொல்வார்ல, என்ன வசனம்? ரெண்டு இருபதா? ஆ கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் இருபது பத்தொன்பது இருபது. நான் கடவுளுக்காக வாழ்கிறேன், கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன், எனவே இனி வாழ்பவன் நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார். இதாங்க நம்ம வாழ்க்கையினுடைய அடித்தளம். இயேசு என்கிற நம்பிக்கை, இயேசு என்கிற அந்த நபரை வாழ்வில் சுமந்து கொண்டு மற்ற எல்லா சுமைகளையும் உதறி தள்ளிவிட்டு அவரோடு நான் பயணித்தால் இறந்தாலும் வாழ்வேன் என்ற அந்த நம்பிக்கையில் நாளுக்கு நாள் வளருகிற பொழுது இலக்கை நோக்கி பயணிப்போம். Praise the Lord. Hallelujah, hallelujah. ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது எடுங்களேன்.
நம்ம எப்படி இறைவன் இயேசு நம்மை மீட்டார் என்று அங்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது இறைவார்த்தை. ஆ, உங்கள் மூதாதையர் மூதாதையரிடமிருந்து வழி வழியாய் வந்த வீணான நடத்தை என்று உங்களை விடுவிக்க கொடுக்கப்பட்ட விலை என்னவென்று உங்களுக்கு தெரியும். பாருங்க, நம்ம இந்த பாவம் பழைய வாழ்க்கை அப்படியே வாழ்ந்துட்டோம், திருப்பி பாவத்திலேயே இருக்கிறோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, அதிலிருந்து நீங்கள் வெளியேறுவதற்கு, நாம் வெளியேறுவதற்கு என்ன விலை இறைவன் கொடுத்திருக்கிறார்? பத்தொன்பதாவது வசனம். அது சரி, அது பொன்னும் வெள்ளியும் போன்று அழிவுக்குட்பட்டதல்ல. பத்தொன்பது, மாறாக மாசு மறுவற்ற ஆட்டுக்குட்டியை போன்ற கிறிஸ்துவின் உயர் மத் உயர் மதிப்புள்ள இரத்தத்தால் விலை கொடுத்து நம்ம மீட்கப்பட்டிருக்கிறோம். Praise the Lord. நாம் இப்படி நம்பிக்கையற்ற பிள்ளையா இல்லாம பாவத்தில் வாழாமல் இருப்பதற்கு இயேசு தன்னுடைய உயர் மதிப்புள்ள இரத்தத்தை கொடுத்து நம்மை மீட்டிருக்கிறார். அதனால இலக்கு விண்ணகமா இருக்கணும், இலக்கு உயர்ப்பாக இருக்கணும், இலக்கு புனிதர்களை போன்று புனிதர்களுடைய சமூக உறவில் நாமும் ஒன்று சேர்வதாக இருக்கணும். Praise the Lord. Hallelujah, hallelujah. ஒன்று யோவான் மூன்று ஆறு எடுத்து வாசிங்களேன். ஒன்று யோவான் மூன்று ஆறு. நம்முடைய லட்சியம் என்ன? அவனோடு அவரோடு இணைந்திருக்கும் எவரும் பாவம் செய்வதில்லை, பாவம் செய்பவர் எவரும் அவரை கண்டதும் இல்லை, அறிந்ததும் இல்லை. இயேசு என்கிற இலக்கை மையப்படுத்தி கொண்டு நம்ம பயணிக்கிற பொழுது பாவத்துக்கு அடிமை இல்லை, இந்த உலகத்திற்கு அடிமை இல்லை, மூட நம்பிக்கைக்கு அடிமை இல்லை, பிரச்சனைகளை பார்த்து பயப்படுகிறவங்க அல்ல. என்ன நடந்தாலும் என் இயேசுவை நாம் மையமாக வைத்து இலக்காக வைத்து பயணிக்கிற பொழுது கைமாறு பெறுவோம், நற்சான்று உள்ள பிள்ளைகளாக மாறுவோம், உரிமை பேரை பெறுவோம், கடவுளுக்கு உகந்தவர்களாக மாறுவோம். Praise the Lord. Hallelujah. அதே ஒன்று யோவான் மூன்று ஒன்பதாவது வசனம், கடவுளிடமிருந்து பிறந்தவர் எவரும் பாவம் செய்வதில்லை, ஏனெனில் கடவுளின் இயல்பு அவரிடம் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இயேசுவின் இயல்பை பெற்று நம்பிக்கை என்கிற அந்த ஓட்டப்பந்தயத்தில் யாரைக்கும் எதற்கும் இடம் கொடாமல் எப்பொழுதும் பயணிக்க இறைவன் அழைப்பு விடுக்கிறார். நம்பிக்கையினால் மட்டும்தான் மேன்மை உள்ளவர்களாக மாறுவோம். நம்பிக்கையினால் மட்டும்தான் கடவுளுக்கு உகந்தவர்களாக நாம் மாறுவோம். இதுல சிறந்த இரண்டு எடுத்துக்காட்டு ஆபிரகாம், மோசே சொன்னேன். வாழ்க்கையில் பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனைகள் மட்டும்தான் கண்ணுக்கு முன்னாடி, ஆனா அதை பார்க்கல, இறைவனை மட்டும் பார்த்து பயணித்தார்கள். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் இது விசுவாசத்தினுடைய ஒரு வாழ்வின் என்ன சொல்றது, it should be a life principle, வாழ்வினுடைய ஒரு விதிமுறையா இருக்கணும். என்ன நடந்தாலும் என் ஆண்டவரை விட மாட்டேன்.
எவ்வளவு பெரிய சுமை இருந்தாலும் உதறி தள்ளிட்டு நம்பிக்கை இயேசு மீது மட்டும் என் கண்களை பதிய வைப்பேன். இப்படி வாழ்ந்தோம் என்றால் யாரும் எதுவும் எவரும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. மூட நம்பிக்கை பின்னாடி போகவே மாட்டோம். அங்க இங்க மனசு பதறாது. பிரச்சனை வந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆண்டவரை பார்க்கிற ஒரு வாழ்க்கை முறை. Praise the Lord. காண்பவற்றின் அடிப்படையில் அல்ல, நம்பிக்கையின் அடிப்படையில் வாழ்வது. Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. இதை இழந்துட்டோம்னா வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை. இதை வாழ்ந்தோம் என்றால் இறந்தாலும் பிரச்சனை இல்லை. அதான் பவுல் சொல்வார், நான் சாகணும்னு தான் எனக்கு ஆசை, வாழ்ந்தா உங்களுக்காக வாழ்றேன். இந்த நம்பிக்கையை உங்களுக்கு ஊட்டி வளர்க்கணுன்றதுக்காக தான் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறேன். என்னுடைய ஆசை, என்னுடைய குறிக்கோளை ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற்று என் தந்தையாகிய இறைவனிடத்தில் இயேசுவின் அருகில் அவரோடு ஒன்றோடு ஒன்றித்து இருக்கணும்னு தான் ஆசை. அன்புக்குரியவர்களே, நம்ம இந்த பயணத்தில் நம் பிள்ளைகளுக்கு இந்த நம்பிக்கையின் மன் மன்றாட்டு மாலை சொல்லிக் கொடுக்கணும். இந்த விசுவாசத்தின் மன்றாட்டு மாலையை சொல்லிக் கொடுக்கணும். பாரு, இப்படி நம்ம மூதாதையர்கள் இருக்கிறாங்க, நம்ம என்ன சொல்லித்தரோம்? பாரு மாமாவை பாரு, அத்தையை பாரு, அவங்க எப்படி சம்பாதிக்கிறாங்க பாரு, அவன் கலெக்டர் ஆனான் பாரு, இவன் டாக்டர் ஆனான் பாரு, இவன் அவன். நம்ம சொல்லிக் கொடுக்குற எடுத்துக்காட்டுலாம் மண்ணகத்தை சார்ந்ததா இருக்கு. அந்த பிரதரை பார், அந்த சிஸ்டரை பார், அவங்க கடவுள் மேல நம்பிக்கை வச்சுக்கிறத பார். மூதாதையர்கள் முதல் அன்னை மரியாள், புனிதர்கள், திருத்தூதர்கள் வரை இன்று வரை நமக்கு முன்னால் இருக்கிற இந்த எடுத்துக்காட்டை தியானித்து அதை பிறருக்கு எடுத்துரைப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.